டேய் இருப்பா. சார், நீ என்ன சமாச்சாரம்? நீ பாட்டு திடுதுப்புன்னு உள்ள போறியே, என்ன வேணும் உனக்கு?
You see, my name is Chakku.
வெடியால் நான் முழிச்ச முழிய சரியில்லை போல் இருக்குது. அப்பனு நமக்கு இந்த பாசை எல்லாம் வராது. இரு, ஐயனை கூப்பிடுறேன். தேனுங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
யார் புள்ள பையன்?
அதுதானுங்க எனக்கும் புரியல. பையன் என்னமோ இங்கிலீஷ்ல தசா புசாங்கிறான். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க தான் அந்த காலத்துல இங்கிலீஷ் பேசுவீங்களே, என்னன்னு கேளுங்க.
Yes,
அப்படித்தே ஐயன் கேக்குறாருல, சொல்லு தம்பி.
I'm Chakravarti.
okay, very good.
அடாடாடாடா, இந்த இங்கிலீஷ பார்த்துதானே அந்த காலத்திலே மங்கினம். மேல கேளுங்க.
What is your name?
Ah,
பையனுக்கு ஒன்றும் புரியல போல் இருக்குது. இந்த வாருங்க, பையனுக்கு புரியுற மாதிரி நிதானமா கேளுங்க.
What is your name?
I just now told you, you're not able to follow me. I came here to see my sister and my brother-in-law.
ஏனுங்க பையன் நீளமா பேசுனாங்காட்டி புரியலையாக்கு?
சிச்சி, சின்ன பையன் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறான்.
இத நான் நம்பணுமாக்கு?
ஏனுங்க தம்பி, ஆட்டோவுக்கு சில்லறை முறிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்களே.
ஏனுங்க இது ஆறுது
நம்ம பாக்கியலட்சுமி தம்பி தானுங்க, ஊர்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு தான் வந்தாரு. வந்தது வராதமா அக்காளை பார்க்கணும் மச்சானை பார்க்கணும்னு ஒரே ரகலைங்க.
இருக்காதா பின்ன, கல்யாணத்துக்கு கூட வரலையே.
சம்மந்தி மாப்பிள்ளைக்கு வாழைத்தாறு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க.
உள்ளவை நல்லா மொழு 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 மொழுன்னு தலகாணி கோரதச்சு போட்டாப்புல இருக்கிற. நம்மளுக்கு பேரம் பிறந்தா கூட இப்படித்தான் இருப்பான் போல இருக்குது. ஏங்கன்னு உனக்கு மச்சான பாக்கணுமா?
Yes.
உள்ள போ.
Hello.
Bhagyalakshmi தம்பியா?
எப்படி தெரியும்?
சைஸ் இருக்குல்ல. What is your name?
Ah?
உன் பேர் என்னன்னு கேட்டேன். What is your name?
You see, people call me Chakravarti. My dad and my sister call me Chakku. You know how my girlfriends call me? Bubbly Mass, Klaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakki, you got your examination, no? That's why I didn't disturb you.
What exam? When was the exam? When was the marriage?
Okay, I'm sorry. Take it easy.
All right. It's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it.
Thank you.
ஏதாவது சாப்பிடுறியாடா?
வேண்டாம் வேண்டாம், அப்பா வரும்போதே சொல்லமிச்சாரு. Excuse me, Macha. I'll wait outside.
எங்க இன்னொரு இட்லி வைக்கவா?
அவன் எங்க படிச்சா?
கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல.
ம், நீங்க எங்க படிச்சாப்ல?
நானும் அங்கதான்.
எத்தனாவது? டென்த் ஸ்டாண்டர்டா?
இல்ல, எம்காம்.
எம்காமா? ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க. நீ பர்சனாலிட்டி தான் இல்ல, அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவமா இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல, உங்க அப்பனுக்கு எங்க போச்சு?
நீங்க பிகாம், நான் எம்காம். அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டான்ட்டேன்.
Thank you, thank you. Baki,
என்ன மாமா?
ஒண்ணும் இல்ல, உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான். வெறும் பிகாம்னு சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பான். நானும் எம்காம்னு சொல்றியா?
சரி மாமா.
உனக்கு பெரிய மனசு. Thank you.
ம்.